காலையில் எழுந்து சூரிய பகவான் போற்றிங்க இது.
நன்றி, வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. காலையில் எழுந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் நல்லா குளிச்சுட்டு காலையில் எந்திரிச்சதுமேவும் சூரிய பகவானை ஒரு வணக்கம் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் தோஷமெல்லாம் நிறைவேறும், தோஷமெல்லாம் கழியும், நம்ம செய்த பாவம் குறையும். ஆமாங்க, நம்ம பேர் நம்மளுக்குன்னு நினச்சதெல்லாம் நிறைவேறுங்க. இந்த பாடலை பாடி பாருங்களேன். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்றதாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீங்கும் தந்தாய் போற்றி, தூயவர் இதயம் போலே துளங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தில் நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, சூரிய பகவானே போற்றி போற்றி, தாயின் செழிப்பறிந்து அலைகள் அழைப்பாய் போற்றி, நாயர் மடிசூடி நாயர் முடிசூடி திங்கள் திருமேனி காட்டி எங்கும் ஒளிபரப்பும் சூரிய பகவானே போற்றி போற்றி, அலைகடல் என அணைப்பாய் போற்றி போற்றி, சூரிய பகவானே போற்றி போற்றி, எங்கும் ஒளி நிறையும் தூயவர் இதயம் போலே. நன்றி, வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. காலையில் எழுந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் நல்லா குளிச்சுட்டு காலையில் எந்திரிச்சதுமேவும் சூரிய பகவானை ஒரு வணக்கம் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் தோஷமெல்லாம் நிறைவேறும், தோஷமெல்லாம் கழியும், நம்ம செய்த பாவம் குறையும். ஆமாங்க, நம்ம பேர் நம்மளுக்குன்னு நினச்சதெல்லாம் நிறைவேறுங்க. இந்த பாடலை பாடி பாருங்களேன். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்றதாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீங்கும் தந்தாய் போற்றி, தூயவர் இதயம் போலே துளங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தில் நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, சூரிய பகவானே போற்றி போற்றி. தாயின் செழிப்பறிந்து அலைகடலென அலைப்பாய் போற்றி. நாயர் மடிசூடி நாயர் முடிசூடி திங்கள் திருமேனி காட்டி எங்கும் ஒளிபரப்பும் சூரிய பகவானே போற்றி போற்றி. அலைகடலென அணைப்பாய் போற்றி போற்றி. சூரிய பகவானே போற்றி போற்றி. எங்கும் ஒளி நிறையும் தூயவர் இதயம் போலே.
தூயவர் இதயம் போலே துலங்கிடும் ஒளியே போற்றி போற்றி போற்றி.